இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி கிட்டத்தட்ட 20 நாளாக பேசிட்டு இருக்காருங்க. ஆனால் இதுவரைக்கும் திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவே இல்லை. கடுமையான நடவடிக்கையை ஏன் எடுக்க மறுக்கு? இதே மற்றவங்க ஏதாவது பேசினோம்னால் உடனடியாக வழக்கு பாய்கிறது, கைது நடவடிக்கை மேற்கொள்கிறார்கள், சிறையில் அடைக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு தூரம் சீமானை பேச விட்டிருப்பது ஏன்? பல்வேறு பொய்கள் இப்போ வெளியாகிட்டே இருக்கு. அப்போ எல்லா வகையிலும் ஒரு பித்தலாட்டக்காரராக இருந்த சீமானை இந்த மக்கள் அடையாளம் காண வேண்டும் என்பதற்காக இங்கே பரப்புரைக்கு வந்திருக்கின்றோம். நேருக்கு நேராக சீமானுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்கிறோம். முடிஞ்சா சீமான் திருமுருகனுக்கு பதில் சொல்லட்டும். இது வந்து நாம் தமிழர் நிறுத்தப்பட்டிருக்க வேட்பாளர் என்பது பாஜகவிற்கும் நாம் தமிழருக்குமான பொது வேட்பாளராக இருக்கிறது. இங்கே ஒன்றிய அரசு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நெருக்கடியின் காரணமாக, டெல்லி அரசினுடைய ஏகாதிபத்திய மனநிலையின் காரணமாக தமிழ்நாடு நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இதை பற்றியெல்லாம் பேசாமல் தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்தி அவதூறாக உண்மைக்கு மாறான செய்தியை வைச்சு இங்கே தேர்தலிலே திரு சீமான் அவர்கள் பங்கேற்கிறார். நான் என்ன கேட்கிறேன்னா, தந்தை பெரியார் பிறந்த இந்த மண்ணில், ஈரோட்டு மண்ணில், தந்தை பெரியாரினுடைய பல்வேறு செயல்பாடுகள், அவர் அந்த சமூக சீர்திருத்த செயலுக்கு முன்னாகவே இங்கே பொறுப்பேற்று பல்வேறு நற்செயல்களை செய்திருக்கிறார். அப்படியான ஒரு பெருமை மிகுந்த நகரம் இந்தியாவினுடைய கிழக்கு திசையாக ஈரோடு இருக்கிறது. இந்தியாவிற்கே கருத்தியல் ரீதியாக வழிகாட்டக்கூடிய நகரமாக ஈரோடு இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு பங்களிப்பை செய்த தலைமகனாக தந்தை பெரியார் அவர்கள் இருக்கிறார்கள். அவரை பற்றி உண்மைக்கு மாறான அவர் சொல்லாத விஷயங்களெல்லாம் சொல்லி அவதூறு செய்து, அதே அவதூறை நான் ஈரோட்டு சட்டமன்ற தேர்தலிலே பிரச்சாரத்தில் நான் பிரச்சாரம் செய்வேன், அதை வைத்து நான் வாக்கு வாங்குவேன் இங்கே களமிறங்கியிருக்கிறார். ஆக தமிழ்நாட்டில் அவதூறை முன்வைத்து பிரச்சாரம் செய்வது, அதுவும் தந்தை பெரியார் அவர்களையே நம்ம செய்ய முடியுங்கிற ஒரு துணிச்சலை சீமானுக்கு யார் கொடுத்தது? இதை கேள்வி கேட்பதற்கு தான் நாங்கள் இங்கே பரப்புரைக்கு வந்திருக்கின்றோம். இந்த தேர்தல் பரப்புரை என்பது சீமானினுடைய இந்த திரிபுவாத அரசியல், அவரும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து இங்கே தங்களுக்கான பொது வேட்பாளராக நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இது வந்து நாம் தமிழர் நிறுத்தப்பட்டிருக்க வேட்பாளர் என்பது பாஜகவிற்கும் நாம் தமிழருக்குமான பொது வேட்பாளராக இருக்கிறது. இப்பொழுது மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அவருக்கு தொடர்பே இல்லாத மேதகு பிரபாகரன் அவர்கள் தனக்கு நெருக்கமானவன் சொல்லி பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றியதும், ஈழத்தமிழர்களை உலகத்தமிழர் ஏமாற்றியதும் இன்னைக்கு அம்பலமாக இருக்குது. புகைப்படமே உண்மையில் வெளியே வந்திருக்குது. பல்வேறு பொய்கள் இப்போ வெளியாகிட்டே இருக்குது. அப்போ எல்லா வகையிலும் ஒரு பித்தலாட்டக்காரராக இருந்த சீமானை இந்த மக்கள் அடையாளம் காண வேண்டும் என்பதற்காக இங்கே பரப்புரைக்கு வந்திருக்கின்றோம்.
விஷயத்துல திமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க? உங்க பார்வை எப்படி இருக்கு?
சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி கிட்டத்தட்ட 20 நாளாக பேசிட்டு இருக்காருங்க. ஆனால் இதுவரைக்கும் திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவே இல்லை. கடுமையான நடவடிக்கையை ஏன் எடுக்க மறுக்கிறது? அதாவது பெரியார் மீதான விமர்சனமோ அல்லது இதர அரசியல் தலைவர்கள் கட்சி மீதான தலைவர்கள் மீதான விமர்சனம் வைக்கும்போது விவாதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பெரியார் சொல்லாத ஒன்றை ஒருத்தர் பேசி அதை வந்து பரப்புரை செய்யும் போது தடுக்க வேண்டிய பொறுப்பு திமுக இருக்கு. ஏன்னா திமுக வந்து தந்தை பெரியார் அவர்களை தனது வழிகாட்டியாக, தனது அடையாளமாக, தனது தலைவராகவே அவர் அடையாளப்படுத்துகிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்கிறார். திராவிட மாடல் என்கின்ற அந்த அரசியலை உருவாக்கியவர் தந்தை பெரியார். அவரை இழிவுபடுத்துகிறார், கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்கிறார் சீமான். இதுவரைக்கும் அவர் மேல நடவடிக்கை எடுக்கல. கிட்டத்தட்ட 60 இடங்களில் வழக்கு பதிவாகியிருக்கிறது. இதே மற்றவங்க ஏதாவது பேசினோம்னால் உடனடியாக வழக்கு பாய்கிறது, கைது நடவடிக்கை மேற்கொள்கிறார்கள், சிறையில் அடைக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு தூரம் சீமானை பேச விட்டிருப்பது ஏன்? சீமானை இவ்வளவு தூரம் நீங்க அனுமதிப்பது ஏன் என்றுதான் நாங்கள் திமுக அரசை நோக்கி கேள்வி எழுப்பி இருக்கிறோம். அதற்கெல்லாம் அவர் பதில் சொல்லி ஆக வேண்டும்.
அதாவது சீமான் வந்து ஸ்டாலின் ஆதரிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அவர் சீமான் மேல நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார்கள்.
அதுதான்
அந்த அடிப்படையில் வந்து இதுக்கான காரணத்தை திமுக தான் பதில் சொல்ல முடியும். நீங்க திமுக விடம்னா அது கேள்வி கேட்க வேண்டியிருக்குது. இப்படி இவ்வளவு தூரம் கொச்சையா பேசுற ஒருத்தரை ஏன் அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிறதா.
இப்போ.
இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, சீமான் வந்து பெரியாரை பற்றி பேசுங்க, உங்களுக்கு துணிச்சல் இருக்கா, இதே மாதிரி மேடை போட்டு பேசுங்க, என்ன யாரு வாக்கு வாங்குறாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறாரு வெளிப்படையாக.
ஒரே விஷயம் தாங்க, பெரியார் தேர்தல் நின்னவர் கிடையாது. பெரியார் வந்து தேர்தல் நின்னவர் கிடையாது. பெரியார் பேரை சொல்லி ஓட்டு வாங்குங்கன்னு சொல்லி பெரியாரே கேட்டது கிடையாது. பெரியார் கருத்தை பரப்பி வந்தவர். பெரியாரின் கருத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் கடந்த 60 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கிறாங்க. திமுகவும் அதிமுகவும் பெரியாரோட கருத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அதனால சீமானோட கருத்து அபத்தமானது. இப்ப நாங்க பெரியாரின் கருத்தை சொல்லி சீமானினுடைய அரசியல் அம்பலப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறோம். பார்த்துருவோம் யாருன்றதை பார்த்துருவோம். சீமானுக்கு நாங்கள் நேரடியாக சவால் விடுறேன். சீமான் நேரடி வாத்துக்கு நாங்கள் அழைச்சோம், நீங்கள் வர்றதுக்கு தயாராக இல்லை. பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னோம், நாங்கள் மேடை போடுகிறோம் வாங்கன்னு சொன்னோம், நீங்கள் வரல. உங்கள் வீட்டு வாசலுக்கே வந்துட்டோம். அதற்கும் பதில் சொல்றதுக்கு உங்கள் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே பதுங்கி கிடந்தீங்க. அதற்கு பிறகு நீங்கள் நேரடியாக என்ன பண்ணீங்க, ஈரோடுக்கு வந்துட்டீங்க, இடைத்தேர்தல் இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் ஈரோட்டுக்கே வந்திருக்கிறோம். நீங்கள் எங்கே போனாலும் நாங்கள் வந்து நிற்போம், உங்கள் அரசியலை அம்பலப்படுத்துவோம். சீமான் அவர்களுடைய இந்த பொய்யை கயமைத்தனத்தை அம்பலப்படுத்துறதா எங்கள் வேலை. அதனால் சீமான் அடுத்த முறை கேட்டீங்கன்னா சொல்லுங்கள், நேரடியாக சந்திக்கிறோம், வீதியில தான் பார்க்குறோம், நேருக்கு நேரம் சீமானுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்குறோம். முடிஞ்சா சீமான் திருமுருகனுக்கு பதில் சொல்லட்டும்.
இப்ப
நீ பெரியார் திட்டுறதுனாலங்க சீமானுக்கு ஓட்டு விழுந்தா bjp வேணா அவருக்கு பெனிஃபிட் கிடைக்கும். கிழக்கு தொகுதி மக்கள், ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் என்ன நன்மை நடக்க போகுது? கிழக்கு தொகுதி இந்த தொகுதி மக்களோட பிரச்சனையை பேசுங்க. இந்த மக்களோட அடிப்படை பிரச்சனை ஜிஎஸ்டி பிரச்சனை, தொழில் ரீதியான நெருக்கடி வந்திருக்கிறது, பருத்தி விலை நூல் விலை ஏறி இருக்கிறது, எல்லாத்துக்கும் காரணம் மோடி சர்க்கார்.
அதை பேசுங்க, அதை பேசலை. குறைஞ்சபட்சம் இவர் இந்த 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 பிரச்சனையை எடுக்காம தந்தை பெரியார் இழிவுபடுத்தாம தேர்தலுக்கு வந்திருந்தார் என்றால் மக்களோட அடிப்படை பிரச்சனை முன்னுக்கு வந்திருக்கும். இப்போ மக்களோட அடிப்படை பிரச்சனை முன்னுக்கு வராமல் பின்னுக்கு தள்ளுறதுக்கான காரணம் என்னன்னா, இங்கே மக்களோட அடிப்படை பிரச்சனை காரணம் பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலையும் தான். அண்ணாமலை தான் இங்கே அடிப்படை காரணம், bjp தான் அடிப்படை காரணம், மோடி தான் அடிப்படை காரணம். அது முன்னுக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் என்ன பண்றாருன்னா தந்தை பெரியாரை இங்கே முன்னுக்கு வச்சு பேசுறாரு.
எதிராக பேசுனதுக்கப்புறம் பாஜக வந்து RSS அமைப்புகள் வந்து சீமானுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அந்த எப்படி பாக்குறீங்க?
அதாவது RSS பிஜேபியினுடைய திட்டத்தின்படி தான் சீமான் வந்து பெரியார் எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா ஈரோடு தேர்தலில் பெரியார் பிறந்த ஊரில் பெரியார் இழிவாக பேசி பிஜேபியோட ஓட்டுகளையும் அதிமுகவோட ஓட்டுகளை இதர ஓட்டுகளை எல்லாம் வாங்கி தன்னோட ஓட்டுகளாக காமிச்சு அதன் மூலமாக பெரியாருக்கு எதிர்ப்பு இந்த மண்ணில் பெரியாரோட பிறந்த மண்ணிலே இருக்குதுன்னு bjp இந்தியா முழுக்க பரப்புரை பண்ண நினைக்குது. அதன் அடிப்படை தான் காரணம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.